வணக்கம் உறவுகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே முருகப்பெருமானோட அருள் முழுமையாக கிடைக்க நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணும். நம்ம சேனலில் தொடர்ந்து முருகப்பெருமானை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை நான் பதிவு செஞ்சுக்கிட்டே வர்றேன். அதனால நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செப்பிய நாவை செவ்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க. நம்ம சேனலில் இருக்க சப்ஸ்கிரைபரும் சரி, என்னோட வீடியோ பார்க்குற முருக பக்தர்களும் சரி, இந்த 2 வாரமாக உங்கள் கூட என்னால் கான்டாக்டில் இருக்க முடியலை. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டனால அவங்க கூட அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் உங்கள் கூட கான்டாக்டில் இருக்க முடியலை. இனி தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுபோல் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுத்துக்கிட்டே வாங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து முருக பக்தர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. குழந்தைங்களுக்கு லீவ் விட்டனால வெக்கேஷனுக்கு கோயம்புத்தூருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சுங்க. கோயம்புத்தூரில் என்னோட கூட பிறந்த அண்ணா இருக்காங்க. கோயம்புத்தூருக்கு போனாலே நமக்கு வர ஞாபகம் வந்து முருக பக்தர்களுக்கு வர ஞாபகம் மருதமலை தாங்க. மருதமலையில் இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிச்சு. கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற முடியாட்டினாலும் பரவாயில்ல, அந்த சக்தி வந்து 48 நாள் கும்பாபிஷேகத்தில் என்ன சக்தி நமக்கு கிடைக்குமோ அந்த சக்தி வந்து 48 நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேங்க. அதனால அங்கே போகிறதுக்கு ரொம்பவே ஆசைப்பட்டு தான் கோயம்புத்தூருக்கு போனேன். ஆனால் என்னை வந்து முருகன் வந்து மருதமலைக்கு அழைக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே கவலையாக இருந்துச்சு, ஐயோ முருகனை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முருகர் வந்து அதுக்கு பதிலாக மதுரையில் இருக்க திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு, அதாவது முதலாம் படை வீடுக்கு என்னை வந்து அழைச்சிருந்தாரு அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அதை உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில்லையுமே கும்பாபிஷேகம் நடக்கிறனால கருவறை வரைக்கும் நம்மளை அனுமதிக்கலைங்க. முன்னாடியே உற்சவர் வந்து பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சுங்க. எல்லா முருகன் கோவில்லையுமே கும்பாபிஷேகம் நடக்கிறது ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குங்க. இதுவே முருகப்பெருமான் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கான பெரிய அறிகுறியாக தாங்க நான் பார்க்குறேன். இப்போ வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிற திருப்புகழ் என்ன அப்படின்னா, முருகப்பெருமான இளமை காலத்திலும் சரி முதுமை காலத்திலும் சரி முருகப்பெருமான் மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்களா, உங்களுக்காகத்தான் இந்த திருப்புகழ், திருச்செந்தூர் திருப்புகழ். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்தம் அசைய முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி தொண்டு கிழவன் இவனார் என இருமல் கிண்கிணென உரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி வந்த பிணியும் அதிலே இடையுமொரு பண்டிதனும் உருவே தனையுமில மைந்தர் உடைமை கடனேதென முடுக துயர் மேவி மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். இப்போ இந்த திருப்புகழோட விளக்கத்தை பார்த்துடலாம். ஒரு திருப்புகழ் படிக்கிறோம் அப்படின்னா அதோட விளக்கத்தை தெரிஞ்சு நம்ம படிக்கிறப்ப இன்னும் நமக்கு அதிகப்படியான நம்பிக்கை கிடைக்கும். அதனால தான் நான் தொடர்ந்து திருப்புகழோட விளக்கத்தோட சொல்லிக்கிட்டே வர்றேங்க. தொந்தி சரிஞ்சு தலைமுடியெல்லாம் கருப்பாகி முதுகு வளைஞ்சு இதழ் தொங்கி நம்ம நடந்து வரும்போது தொந்தி சரிஞ்சு என்னோட கருப்பான முடியெல்லாம் நரைமுடியாகி என்னோட முதுகு வளைஞ்சு இதழ் தொங்கி ஒரு கையில் தடியை பிடிச்சி நான் நடந்து வர்றப்ப பெண்களெல்லாம் என்னை பார்த்து கேலி செய்வாங்க, சிரிப்பாங்க. இந்த கிழவன் வர்றதை பாரு அப்படின்னு சொல்லி என்னை பார்த்து கேலி செய்வாங்க. என்னோட பேச்சும் உளறி உளறி இருக்கும். என்னோட கண் பார்வை குறைஞ்சு என்னோட காது செவிடுபட்டு இப்படி இருக்க நேரத்தில் என்னோட குழந்தைங்க எனக்காக நீ என்ன சொத்து சேர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து எல்லாருமே சண்டை போடுற நேரத்தில் என்னோட மனைவி மட்டும்தான் எனக்காக அழுவா. என்னோட உயிரை பிரிச்சுக்கிட்டு போகிறதுக்கு யமதூதர்கள் வரக்கூடாது. முருகப்பெருமானே, நீதான் உன்னோட மயில் மேலே ஏறி வந்து என்னோட உயிரை பிரிச்சுக்கிட்டு போகணும்பா. அதாவது இளமை காலத்திலும் முருகப்பெருமான் தான் வேணும், முதுமை காலத்திலும், அதாவது என்னோட உயிர் பிரியிற நேரத்தில் கூட நீ தான் வேணும்பா அப்படிங்கிறதான் இந்த திருப்புகழோட விளக்கம். நம்ம மரச்செக்கு தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. தொடர்ந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே வர்றீங்க. நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறீங்க. ஆர்டர் கொடுத்துட்டு ஃபீட்பேக்கும் ரொம்பவே சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீட்பேக்கும் கொடுக்குறீங்கங்க. ரொம்பவே சுத்தமான முறையில் தாங்க ஆட்டி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில் நம்ம மரச்செக்கு எண்ணெய் ஆட்டுறோம் அப்படின்னா இன்றைக்கி ஈவினிங்குள்ளேயே நம்மளோட எண்ணெய் எல்லாமே சேல்ஸ் ஆயிருங்க. அடுத்த நாளுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் ஆட்டி நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோங்க. எதுவுமே ஸ்டாக் வைக்கிறது இல்லைங்க. ஒரு தடவை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தொடர்ந்து எனக்கு ஆர்டர் கொடுப்பீங்கங்க. நிறைய பேர் நமக்கு தொடர்ந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டே வர்றாங்கங்க. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னா உணவு தாங்க. அந்த உணவு வந்து ஆரோக்கியமாக நம்ம எடுத்துக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது தான் இங்கே பெரிய கேள்வியாகவே இருக்குங்க. நம்ம எதையோ மாற்றங்கள் கொண்டு வர்றோங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் ஒரு சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கு அது மிகப்பெரிய உதவியாக இருக்குங்க. நம்மக்கிட்ட தொடர்ந்து பல்க் ஆர்டராகவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்கங்க. ஒரு தடவை வாங்குறாங்க, அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்குமே சேர்த்து தான் பல்க் ஆர்டராக நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. நிறையாவே எனக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க.
இது நம்மளோட ஹேர் ஆயில் தாங்க. நம்மளோட ஹேர் ஆயில் வந்து முடியை வந்து அடர்த்தியாக வளர வைக்குங்க. ஒரு முடி கூட கொட்டாத அளவுக்கு உங்களோட முடியை வளர வைக்குங்க. இளநரை பிரச்சனைக்கு, முன் தலை வந்து வழுக்கையாக இருக்குது, இல்லை வழுக்கை தலை பிரச்சனை இருக்குது, முடி அதிகமாக கொட்டுது, டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இருக்குது, ஸ்கேல்பில் இச்சிங் ப்ராப்ளம் இருக்குது, இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு சிறந்த தீர்வாக இந்த ஹேர் ஆயில் இருக்குங்க. தொடர்ந்து நம்மக்கிட்ட நிறைய பேர் ஆர்டர் கொடுத்து வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேங்க. இந்த ஆர்டர் கூட நம்மக்கிட்ட 2 லிட்டர் வாங்கி மொதல் யூஸ் பண்ணாங்கங்க. இப்போ வந்து மொத்தமாக பல்க் ஆர்டராக எனக்கு கொடுத்துருக்காங்க. ஹேர் ஆயிலுமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்குமே சஜஸ்ட் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லை. இப்படி ஒரு ஹாப்பி கஸ்டமர்ஸும் எனக்கு கிடைப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. இது எல்லாமே முருகப்பெருமானோட அருள் தாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் என்னை அடுத்தடுத்த வீடியோ போட மோட்டிவேட் பண்ணுங்க. இது பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி உறவுகளே.